ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே யூஸ்ஃபுல்லான kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த டிப்பு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். தெரியாதவங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தா, இன்றைக்கி நம்ம தயிர் துவைக்க போகிறோங்க. ஃபஸ்ட் நீங்கள் எவ்வளோ பால் வாங்கினாலும் சரிங்க, பாலை நீங்கள் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாமல் நல்லா நீங்கள் காய வச்சு எடுத்துக்கணும். நீங்கள் காய வச்சு எடுத்த பின்னாடி பால் எப்போ நீங்கள் தயிருக்காக சேர்ப்பீங்களோ அந்த டைமில் பால் கொஞ்சம் வெத வெதன்னு சூடு இருக்கணுங்க. நான் இன்றைக்கி பாதி அளவுக்கு மட்டும் பால் எடுத்து ஒரு கப்புக்குள்ளே ஊற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம தயிர் எடுத்துக்கலாங்க. தயிர் நீங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற தயிர் இல்லை கடை பாக்கெட் தயிர், எந்த தயிர்னா நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கடை பாக்கெட் தயிர் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூனுக்கு மட்டும் நீங்கள் தயிர் பால் கூட நீங்கள் சேர்த்துக்கணுங்க. அதிகமாக நீங்கள் தயிர் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் ஸ்பூன் வச்சு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்ட பின்னாடி மூடி போட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கரெக்டாக நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் விட்டுக்கோங்க. மறுநாள் காலைல மெதிச்சு நம்ம பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், மறுநாள் காலைல ஆயிடுச்சு. இப்போ நம்ம பாக்ஸை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். பாருங்கள், தயிர் எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகவும் நல்லா க்ரீமியாகவும் இருக்குங்க. அந்த தயிர் மேலே கொஞ்சம் கூட தண்ணி வராமல் ரொம்ப கெட்டியாக இருக்கும் தயிர். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணி உங்கள் வீட்லேயுமே நல்லா க்ரீமியான தயிர் நீங்களுமே ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. ஸ்பூன் வச்சுட்டு இந்த தயிர் நான் எடுத்து காமிக்கிறேன். தயிர் நல்லா கட்டி கட்டியே நல்லா க்ரீமியாக இருக்குங்க. கண்டிப்பாக அந்த டிப்பு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் உங்கள் வீட்டில் நீங்கள் தயிரை நீங்களுமே இந்த மெத்தட் செஞ்சு பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடுங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி தேங்காய் நார் எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் தேங்காய் மேலே தேங்காய் நாரில் இருக்கிற இல்லையா, அதில் நீங்கள் தூக்கி போடாமல் இது போல் நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் நீங்கள் தேங்காய் நார் எடுத்து சில்லு சில்லாக கையால் பிரிச்சுக்கோங்க. பிரித்து எடுத்து பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா தேங்காயோட துகள்கள்லாம் கீழே இருக்கும் இல்லையா, அந்த துகள்கள் நீங்கள் கீழே தள்ளி விட்டுருங்க. இப்போ நம்ம தேங்காய் நார் மட்டும் இருக்கும் இல்லையா, அந்த தேங்காய் நாரை எடுத்துக்கோங்க. இந்த தேங்காய் நாரை இன்னொரு வாட்டி நல்லா சரிசமமாக நீங்கள் வச்சுக்கோங்க. இது போல் நீங்கள் சரிசமமாக வச்சு விட்ட பின்னாடி முன்னாடி பக்கம் ரெண்டு பக்கம் பாருங்கள், கொஞ்சம் அன்ஈவனாக இருக்கு இல்லையா. ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு பக்கம் அன்ஈவனாக இருக்கிற பக்கம் சிசர் வச்சு நல்லா ஹீவனாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஒரு பக்கம் நம்ம நல்லா ஈவனாக நம்ம கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இந்த தேங்காய் நேரம் கரெக்டாக நீங்கள் ஒன்றோடு ஒன்று வச்சுக்கணும், கீழே எதுவுமே விழாதளவுக்கு பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் கருவேப்பிலை குச்சி இல்லைன்னா ஒரு நார்மல் குச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கருவேப்பிலை குச்சி எடுத்திருக்கேன். இந்த தேங்காய் நாருக்குள்ளே நல்லா ரோல் பண்ணிக்கணுங்க அந்த குச்சியை. இது போல் நீங்கள் நல்லா ரோல் பண்ணி விட்ட பின்னாடி ஒரு நூல் வச்சு நீங்கள் கட்டிக்கலாங்க. அப்படிலாம் நீங்கள் லப்பர் பேண்டை நீங்கள் போட்டுக்கலாங்க. நான் இன்றைக்கி பார்த்தா லப்பர் பேண்ட் நல்லா டைட்டாக நான் போட்டு வீட்டுக்கு போகிறேங்க.
பாருங்க, இது போல் நீங்கள் லப்பரை போட்ட பின்னாடி அந்த குச்சி நல்லா நீங்கள் தட்டி விட்டுருவோம். அப்போ தாங்க தேங்காய் நாரில் ஏதாச்சும் தேங்காய் துகள்கள் இருந்தாலும் எல்லாம் வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் கீழே இருக்கிற டஸ்ட்டை நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சிதறிச்சிட்டு எக்ஸ்ட்ரா பீஸ் முன்னாடி இருக்கு இல்லையா, அதை நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே போல் அடி பாகத்துலேயும் ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா பீஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா பீஸ் ஃபுல்லாகவே நம்ம கட் பண்ணி எடுத்த பின்னாடி சிசர் நம்ம சைடில் வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் தேங்காய் நார் நம்ம செஞ்சோம் இல்லையா, அந்த ஸ்டிக்கர் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கலர் டேப் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லை நார்மல் டேப் இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லை டேப்பே இல்லைனாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அந்த டேப்பை வச்சுட்டு அந்த குச்சி ஃபுல்லாகவே நம்ம ரோல் பண்ணிக்கலாங்க. நான் வீடியோவில் காமிச்சிருக்கு இல்லையா, இது போல் நீங்கள் டேப் வச்சு ரோல் பண்ணிக்கலாம். இது எதுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா பால் புட்டி, வாட்டர் can, அப்புறம் நிறைய க்ளீனிங் பர்பஸ்க்கு இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இன்றைக்கி வாட்டர் பாட்டிலுக்கும் அதுக்கப்புறம் பால் புட்டி க்ளீன் பண்ணுறதுக்காக மட்டும்தான் அந்த டிப்பை நான் ரெடி பண்ணேன். இந்த பால் புட்டி எப்பவும் போல் நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு எப்பவும் போல் நீங்கள் தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு வச்சுக்கலாங்க. திரும்ப உங்களுக்கு எப்போல்லாம் க்ளீன் பண்ணணும்னு தோணுதோ அப்போல்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். ரொம்ப சுத்தமாக க்ளீன் ஆயிரும். கண்டிப்பாக அந்த டிப்பு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மறக்காமல் நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பே என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி பச்சை மிளகா எடுத்திருக்கேங்க. நம்ம வீட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சந்தைக்கு போயிட்டு வந்தாலே பச்சை மிளகா கொஞ்சம் அதிகமாக நம்ம வாங்கிப்போம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம பச்சை மிளகா வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ஒரு 2-3 நாள் நல்லா இருக்குங்க. நாளாக நாளாக பச்சை மிளகா ஒரு மாதிரி வதங்கி போயிடும், அப்போல்லாம் அழுகி போயிடும், அப்படி இல்லை ஒரு மாதிரி பழுக்க ஆரம்பிச்சிருக்குங்க. இந்த மாதிரி எதுவுமே ஆகாமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் பச்சை மிளகா காம்பு இருக்கு இல்லையா, காம்பு ஃபுல்லாகவே நீங்கள் நீக்கிக்கோங்க. இப்போ நம்ம பச்சை மிளகா காம்பு ஃபுல்லாகவே நம்ம நீக்கியாச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த பச்சை மிளகாவை நீங்கள் ஒரு பிளேட்டுக்குள்ளே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பச்சை மிளகா பிளேட்டுக்குள்ளே எடுத்து வச்ச பின்னாடி இந்த பிளேட்டை நம்ம சைடில் வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எந்த பாக்ஸில் நீங்கள் ஸ்டோர் பண்ணுவீங்களோ அந்த பாக்ஸை நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி பிளாஸ்டிக் பாக்ஸ் எடுத்திருக்கேன். பிளாஸ்டிக் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மஞ்சள் தூள் பாக்ஸ் ஃபுல்லாகவே நல்லா நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இது போல் நீங்கள் பண்ணி விட்ட பின்னாடி பச்சை மிளகா நம்ம சேர்த்துக்கலாங்க. எல்லா பச்சை மிளகா நல்லா நீங்கள் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நல்லா நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க. நான் வீடியோவில் காமிக்கிறேன் இல்லையா, இது போல் நீங்கள் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் மூடி போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி பாருங்கள். ஒரு மாதத்துக்கு மேலே ஆனாலும் சரிங்க, பச்சை மிளகா பழுத்து போகாது, அழுகி போகாது, கெட்டு போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெங்காயம் எடுத்திருக்கேன். நம்ம வீட்டிலாம் பார்த்தீங்கன்னா கம்மியாக வெங்காயம் ரேட் விற்கும் போது ஒரு 4 கிலோ 5 கிலோ வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக நம்ம வாங்கி வைப்போங்க. அந்த மாதிரி வாங்கி நம்ம ஸ்டோர் பண்ணிக்கும் போது கொஞ்ச நாள் நல்லாயிருக்கும். நாளாக நாளாக ஒவ்வொரு வெங்காயமும் கெட்டு போகுங்க. அந்த மாதிரி கெட்டு போகாமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட் நீங்கள் வெங்காயத்துக்குள்ளே ஏதாச்சும் அழுகி போன வெங்காயமாக இருந்தால் நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அழுகி போன வெங்காயத்தை நல்ல வெங்காயத்தோடு நீங்கள் சேர்க்காதீங்க. அப்படி நீங்கள் சேர்த்தீங்கன்னா நல்ல வெங்காயமும் சீக்கிரம் கெட்டு போயிடும். வெங்காயத்தை நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக எப்பவுமே காற்றோட பகுதி இருக்கணுங்க. ஒரு மாதிரி அடைச்ச மாதிரி வெங்காயத்தை வைக்கக்கூடாது. அதுக்காக நீங்கள் கிச்சன் உள்ளுக்குள்ளேயே ஒரு பேப்பர் போட்டுட்டு அது மேலே நீங்கள் வெங்காயம் ஃபுல்லாகவே நீங்கள் வச்சுக்கணுங்க. வெங்காயம் நீங்கள் போடும்போது ஒன்றோடு ஒன்று போடாமல் இது போல் நீங்கள் நல்லா பலாசுன வெங்காயத்தை நீங்கள் போட்டுக்கணும். நான் பாருங்கள், கெட்டு போன வெங்காயத்தை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த வெங்காயத்து மேலே ஒரு கொஞ்சம் போல் சின்ன சின்ன பேப்பரை கிழிச்சிட்டு இந்த வெங்காயத்துக்குள்ளே அங்கங்கே பேப்பரை நீங்கள் போட்டு விட்டுருங்க. இந்த பேப்பரை நீங்கள் போட்டு வச்ச பின்னாடி இந்த வெங்காயம்லாம் இருக்கு இல்லையா, வெங்காயோட காம்பு பகுதி முன்னாடி தெரியாத அளவுக்கு நல்லா நீங்கள் திருப்பி வச்சுக்கோங்க. ஏன்னா வெங்காயத்தோட காம்பு பகுதியில் ஈரம் பட்டுச்சுன்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும். அந்த மாதிரி ஈரம் படாமல் இருக்க வெங்காயத்தை நீங்கள் திருப்பி வச்சுக்கோங்க. இது மாதிரி வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி பாருங்கள். எத்தனை மாதம் ஆனாலுமே வெங்காயம் கெட்டு போகாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்துருக்கேன். சின்ன வாட்டர் பாட்டில் டப்பா தாங்க. இந்த வாட்டர் பாட்டில் டப்பாவை நீங்கள் அந்த கவரை நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கோ. கவரை ரிமூவ் பண்ணி விட்ட பின்னாடி தண்ணி ஊற்றி நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் கவரையும் நம்ம ரிமூவ் பண்ணியாச்சு. இந்த பாட்டில் நம்ம சைடில் வச்சுட்டு ஒரு கத்தி ஒன்று எடுத்து நல்லா நீங்கள் ஹீட் பண்ணிக்கணுங்க கேஸ் ஸ்டவ்வில். இந்த வாட்டர் பாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி தள்ளி சின்ன சின்ன ஓட்டையை நீங்கள் போட்டு விட்டுக்கணுங்க. பாருங்கள், நான் வீடியோவில் காமிக்கிறேன் இல்லையா, இது போல் கொஞ்சம் நீங்கள் லென்த்தாக கொஞ்சம் சின்ன சின்ன ஓட்டையை நீங்கள் போட்டுக்கணும். அந்த ஓட்டை ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் கொஞ்சம் தள்ளி தள்ளி நீங்கள் அந்த பாட்டில் ஃபுல்லாகவே நீங்கள் போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம ஓட்டை ஃபுல்லாகவே போட்டு முடித்த பின்னாடி இதுக்குள் நம்ம ஸ்பூன் ஃபுல்லாகவே வச்சுக்கலாங்க. இந்த டிப்பு எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது போல் நம்ம வச்சுக்கிட்டா பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக நம்ம எடுத்துக்கலாம். இடமும் சேவ் ஆகும். கண்டிப்பாக அந்த டிப்பு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இந்த டிப்பு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். இனிமேல் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட் நீங்கள் வீடு துடைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்துப்பீங்க இல்லையா, தண்ணி நீங்கள் எடுத்துகிட்டு இதுக்குள்ளே நீங்கள் ஒரு கொஞ்சம் போல் மட்டும் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட நீங்கள் ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் டெட்டால் ஒரு மூடி போல் நீங்கள் சேர்த்துட்டு கையை வச்சு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
கை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்ச பின்னாடி எப்பவும் போல் நீங்கள் மாப் போட்டு வீட்டை நீங்கள் தொடச்சிக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் வீடு துடைக்கும் போது வீட்டுக்குள்ளே டீ கரை, அழுக்கு கரை, ரத்த கரை எதுவாக இருந்தாலும் சரிங்க, ரொம்ப ஈஸியாக போயிடும். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டு தரைங்களில் ஓரங்களில் நீங்கள் பார்த்தா நிறைய எறும்பு கூட்டம் வந்துட்டுருக்கும். அந்த மாதிரி எறும்பு வராமல் இருக்கும். இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வீடு துடைக்கும் போது கொஞ்சமாக நீங்கள் ஷாம்பு இல்லாமல் பவுடர் எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் நீங்கள் வீடை நீங்கள் நல்லா தொடச்சிக்கலாங்க. வீடை நீங்கள் துடைக்கும் போது வீட்டில் எந்த அழுக்கு கரையாக இருந்தாலும் சரி, எறும்பு கரப்பான் பூச்சி இருந்தாலும் சரிங்க, இதோட வாசனைக்கு எறும்பும் வராது, கரப்பான் பூச்சி வராது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எல்லா பெண்களுக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்துக்கு எல்லா நண்பர்களுக்குமே ரொம்பவே நன்றிங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டிப்பு, இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.